வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க உறுப்பினருக்கும் தலைவர் பொருளாளர் என்னன்னா எல்லாருக்குமே யூனியன் மெம்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னா இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு நர்வஸ்லாம் ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ்க்கு முன்னாடி இருந்தது. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நீங்களாம் நல்ல உள்ளங்கள் வாழ்த்தும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ்பெஷலி அப்பா பற்றி சொல்லும் போது எனக்கு அது உங்க அப்பா பேரை காப்பாத்திட்டாருன்னு சொன்னீங்கல்ல பார்த்தீங்களா, எனக்கு அதுல தான் ரொம்ப கிடைச்ச மிகப்பெரிய பாராட்டுல அது ஒண்ணு. ஸோ அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்நேரத்துக்கு ஒரு வேளை நான் நடிகனா இல்லைன்னா யூஎஸ்ல ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் IT job பண்ணிட்டு இருந்திருப்பேன். அது பண்ணாம நடக்கிறதுக்கு KS Ravikumar என்ன நடிகனா இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. நன்றின்ற ஒரு வார்த்தைனால அவருக்கு நான் thanks சொல்ல முடியாது. அடுத்தடுத்த படங்கள் கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக கதை கேட்டு பண்ணணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு படங்கள் பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னுடைய டைரக்டர்ஸ் மிஸ்டர் சூரியகதிர், மிஸ்டர் கார்த்திகேயனுக்கு என்னுடைய ரொம்ப பெரிய thanks. And work பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ வருஷமாக எல்லாரும் அப்போ சப்போர்ட் பண்ண மாதிரி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க நான் கேட்டுக்கிறேன். Thank you.
நன்றி. தமிழகத்தின் மிகப்பெரிய இயக்குனராக பவனி வந்து ஒரு அற்புதமான ஹீரோவை அறிமுகப்படுத்தி நம்முடைய நம் பொதுச் செயலர் நம்மளுடைய சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு. இதை வந்து நம்ம கனிஷ்கா பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்கும் இருந்தது. அப்போ வந்து நான் வந்து ஏன் நல்லா சகஜமாக பேசுவார், அதெல்லாம் பண்ணுவார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், அதெல்லாம் வேறு. ஆனால் அந்த நடிப்புன்னு வரும்போது அந்த கான்சியஸ் வருமோ முதல் படத்தில், இந்த படம் வந்து அவருக்கு முதல் படமாக அமைஞ்சா அதை தாங்குவாரா அப்படின்ற இதில் வந்து நம்ம வீடியோ ஷூட் மாதிரி நம்ம ஆஃபீஸ்லேயே பண்ண சொன்னோம். அதை பார்த்துட்டு உனக்கு அந்த வீடியோ ஷூட்டில் பார்த்த உடனே அந்த டைரக்டர்ஸ் ரெண்டு பேருக்கு கூட அவ்வளோ நம்பிக்கை வரல. ஆனால் நான் அதை பார்த்த உடனே இவன் தேறிடுவான் கண்டிப்பாக, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஃபீல் வந்து அந்த கண்ணில் தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் எனக்கு அந்த நம்பிக்கை வந்தது. இந்த கதையை வந்து ஓகேன்னு செலக்ட் பண்ணோம். எனக்கு பிடிச்சிருந்தது, விக்ரமன் சாருக்கும் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த படம் நல்லா வந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆச்சு. என்ன ஒன்று என்னென்னா, அந்த ரிலீஸ் ஆகிற டயத்தில் வந்து ஒரு கழுகு மேலே பறந்துட்டு இருந்தது. மக்கள்லாம் மேலே பார்த்தாங்களே தவிர கீழே இருக்கிற விக்ரமராஜாவை அவ்வளோ கண்ணுக்கு தெரியல அவங்களுக்கு. அது ஒன்று தான் குறை. பட் வெற்றி தோல்விங்கிறது வந்து எல்லா படத்துக்கும் இருக்குது, எல்லா இதுவும் இருக்குது. நம்ம பணம் இன்றைக்கி போவோம் வரும், அது வேறு விஷயம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய மன திருப்தி என்னென்னா, என்னுடைய இயக்குனருக்கு நான் வந்து ஒரு நன்றி கடன் செஞ்சுட்டேன்.
அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம்தான். அதே மாதிரி ஒரு நாளைக்கு மிகப்பெரிய வலம் வரப்போகும் ஒரு நடிகரையும் ஒரு இயக்குநர்களையும் என் முதல் படத்தில் நான் அறிமுகப்படுத்தின அந்த பெருமையும் எனக்கு அது போதும். எல்லாரும் வந்திருந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.
விஜய் கனிஷ்கா நடித்த படம் இது. அம்மா வீட்டு பிள்ளை நடித்த படம், சங்கத்தின் செல்ல பிள்ளை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு தயாரிப்பாளர் வந்து அவரோட பையன் ஹீரோ நடிக்க ஆசைப்பட்டு அவர் படம் தயாரிச்சிடுவார். அது மாதிரி ஒரு இயக்குனரோட பையன் ஹீரோ நடிக்க ஆசைப்பட்டால் அந்த இயக்குனரை அறிமுகப்படுத்திடுவாங்க. ஒரு நடிகர் தன் பையனோட பையன் ஹீரோ அறிமுகமாக அவரோட லட்சியமாக இருந்ததுன்னா ஹீரோவே படம் தயாரித்து அவரை அறிமுகப்படுத்துவாங்க. இங்கே அதோட பெரிய அதிசயம் என்னென்னா, தன்னோட குருநாதர் பையன் அவருக்கு ஹீரோ ஆகணும் ஒரு லட்சியத்தை அறிஞ்சு அதை ஒரு சிசினா நம்ம ரவிக்குமார் சார் நிறைவேற்றிருக்கார். இது வந்து அந்த குரு பக்தியோட உச்சம். அது அங்கே சார் ரொம்ப வியந்து நின்ட்டார். விக்ரம் சார் பையன் விஜய் கனிஷ்கா அவர் எப்படி நடிச்சிருப்பார், ஃபஸ்ட்டு படம் நான் பார்த்தா நடிப்பில் வந்து நீட்டார். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவரால் நடிக்க முடியுங்கிறத ஒரு படத்தில் அவர் நிரூபிச்சிட்டார். படம் ஓப்பனிங் சீன்லேருந்து நிறைய ஒரு நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஏகப்பட்ட நிறைய சீன்ஸ் எங்கேயுமே ஒரு சோட போல் நம்ம புதுசாக புது முகத்தை பார்க்குற மாதிரி நமக்கு எங்கேயுமே தோணலை. அந்தளவுக்கு ஒரு நல்ல நடிகரை இந்த படம் உருவாக்கியிருக்கு. எதிர்காலத்தில் இவர் கொஞ்சம் வியாபார ரீதியாக நாளைக்கு விஜய் கனிஷ்கா படம் அவரை போட்டால், ஹீரோ போட்டால் படம் பெரிய பிஸ்னஸ் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் உயரணும். அது எங்கள் சார்பாக அவரை எல்லாரும் நாங்கள் இல்லை, எல்லாருமே மனசார வாழ்த்துறீங்க. நாங்கள் மேடையில் பேசுகிறோம், அவங்க மனசு பேசும். விஜய் கனிஷ்கா மேலும் மேலும் உயரணும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம் ஹீரோ விஜய்.
அடுத்தது ஒரு நம்ம பேரரசு விஜய் கனிஷ்கா அவர்களை வைத்து ஒரு சிவகாசி, ஒரு திருப்பாச்சி மாதிரி ஒரு படத்தை நீ ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கணுன்றது என்னுடைய ஆசைப்படுறேன். நானும் சேர்றேன், நான் இணைய தயாரிப்பாளர்.
உங்களை நம்பி காசு கொடுக்கணும் முதல்ல. ஓகே ஓகே, பண்ணிடலாம். ஓகே, சேருவோம் சீக்கிரம்.
அடுத்ததாக நம் ஹீரோவுக்கு சூரிய, அதாவது ஹீரோவை வில்லனாகவும் கதாநாயகனாகவும் இந்த படத்தில் அற்புதமாக சித்தரித்த இயக்குனர் இவர்களில் ஒருவர் சூரிய கதிர் காக்கல்லா அவர்கள் இதை பற்றி நம்மிடம் பேசுவார்.
அனைவருக்கும் நன்றி. மேடையில் இருக்கிற எல்லா லெஜெண்ட்ஸ் டேரக்டருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்களாம் உங்களை பார்த்து வளர்ந்தவங்க, உங்கள் படங்களை பார்த்து வளர்ந்தவங்க. உங்கள் முன்னாடி இந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை பற்றி இல்லை, இந்த படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்ததுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிறகு இதுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான எங்கள் ரவிக்குமார் சாருக்கு தான் எல்லாம் நன்றி சொல்லி ஆகணும். அவர் இல்லைன்னா நாங்கள் இங்கே இல்லை. அப்புறம் விக்ரமன் சாருக்கும் இந்த படத்தோட எங்களுக்கு வந்து ஹீரோவாக இருந்த கனிஷ்கா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for inviting us. Thank you.
சன்னுக்கு பூவே உனக்காக அப்படின்னு ஒரு படம் எடுத்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நம்ம விக்ரமன் சார் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். புயலே உனக்காக அப்படிங்கிற மாதிரி ரவிக்குமார் சார் அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அந்த இன்சார்ஜாக எடுத்துக்கிட்டு இந்த வருங்கால புயலுக்கு ஒரு அறிமுகம் செய்கிற மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. முதல்ல வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரி இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் ஒரு தைரியமாக நான் இன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன். ரவிக்குமார் சார் வந்து அவர் டைரக்ட் பண்ணுற படம் மட்டும் ரொம்ப கட்டு செட்டாக இருப்பார். பட் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்தை வந்து ஒரு குஞ்சுமோன் எடுக்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்ட செலவில் வந்து ஒரு இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறார். அது நான் பார்க்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து நல்லா தெரிஞ்சுது. இந்த இயக்குனர்கள் வந்து முதல் படமாக அவங்க வந்து பண்ணுறக்கூடிய இந்த படத்தை வந்து இந்த கதையை தேர்ந்தெடுத்தது தான் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. வேற காதலோ இல்லை வேற எந்த விதமான ஒரு இடையூறும் இந்த திரைக்கதையில் இல்லாமல் ரொம்ப அழகாக ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப அருமையாக படமாக்கியிருந்தாங்க. இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து இந்த இயக்குனர் சங்கத்திலேருந்து ஒரு படத்தை வந்து திரையிட்டு அந்த அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். பட் இந்த படத்தை திரையிட்டு இயக்குனர் சங்கத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி ரவிக்குமார் சாரும் விக்ரமன் சாரும் விஜய் கனிஷ்கா அவர்களும் இந்த படத்தை வந்து நமக்கு திரையிட கொடுத்துருக்குறாங்க. இது சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். விஜய் கனிஷ்கா நிறைய படங்கள் பண்ணி 100 படங்களை தொட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அடுத்ததாக ஹிட்லிஸ்ட் குழுவினரை நமது பொதுச் செயலாளர் பேரரசு அவர்கள் சிறப்பிப்பார்.
நல்ல மனிதம் நியாயம் கொண்டவர் வந்து தயாரித்த ஒரு படம். அதே மாதிரி நம்ம சங்கத்துக்கு எவ்வளோ நல்லது செய்த முன்னோடி விக்ரம் அவர்களுடைய மகன் நடித்த படம். இந்த காலத்தில் வந்து தன்னுடைய உதவியாளர்களை இயக்குனராக அறிமுகப்படுத்துகிற பெரிய மனசு ரவிக்குமார் சாருக்கு இருக்குது. நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விஜய் கனிஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக வருவார். அவருடைய முதல் படம் மாதிரி இது தெரியல. அதே மாதிரி இயக்குனர்களும் மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
அடுத்ததாக அண்ணன் ரமேஷ் கண்ணன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
எல்லோருக்கும் வணக்கம். என்ன ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தி ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுத்த விக்ரம் சாரோட சன் நடிச்சிருக்க படம். எங்கள் டைரக்டர் மூலமாக தான் விக்ரம் சார் தெரியும். எங்கள் டைரக்டர் வந்து இப்போ ஏற்கனவே 2 பேர் டைரக்டர் ஆகிட்டார். இப்போ 2 பேர் டைரக்டர், 4 பேர் டைரக்டர் ஆகிட்டார். அதுவே பெரிய விஷயம். ஒரு டைரக்டர் தானே ப்ரொடியூஸ் பண்ணி அசிஸ்டன்ட்ஸ் டைரக்ஷன் கொடுக்குறது பெரிய விஷயம். அதை அற்புதமாக செஞ்ச டைரக்டருக்கு முதல்ல thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கனிஷ்கா பற்றி சொல்லணும்னா, நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. சரி, என்ன ஆக்ட் பண்ணுவார், ஏதோ பண்ணுவார் போல இருக்குது, நிஜமாக அப்படி தான் நினச்சிட்டு அந்த படத்துக்கு போனேன் நான். ஆனால் படம் அற்புதமாக நடிச்சார். ஃபைட்லாம் பண்ணிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்டண்ட் மாஸ்டர் பாதி பீச்சு பார்த்துக்குவான், பாதி டூப் போட்டுருவானுங்க. அதே மாதிரி காமெடி பண்ணிடலாம். நம்ம காமெடி பண்ணும்போது நல்லா இல்லைன்னா கோபம் தான் வரும் ஜனங்களுக்கு, என்னையா இருக்கிறான் அவன் வேலையை பார்த்துக்கின்னு. ஆனால் அழுகுற சீன் நடிக்கிறச்சிங்கன்னா அவன் நல்லா நீங்கள் அந்த ஃபீலிங் அந்த சென்டிமெண்ட் காட்டலன்னா இல்லை சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க தியேட்டரில். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் கமல்ஹாசன் சார் அப்படி அழுகும்போது நம்மளாம் சிரிப்போம், இப்போ கொஞ்சம் ஓவராக அழுவார். அது மாதிரி அது எதுவுமே இல்லாமல் இந்த சென்டிமெண்ட் சீன் அற்புதமாக பண்ணார் பாருங்க, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அது ரொம்ப கஷ்டம் பண்ணுறது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்ம அழுகுற மாதிரி சீன் பண்ணோம்னா நல்லா இல்லை, டேய் உள்ளே போட அப்படின்றவான். அந்த மாதிரி இல்லாமல் அற்புதமாக நடிச்சிருக்கிறாரு. நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. பெரிய எதிர்காலம்னா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இத்தனை டேரக்டர், ஒரு 100 டேரக்டர் போட்டாலும் போதும், லைஃபாக ஓடிடும். அவர் அதுக்கே வயசு பத்தாது அவருக்கு. நிச்சயமாக நம்ம இயக்குனர் அத்தனை பேர் வருவாங்க. நீங்களும் கதைகளை பொறுமையாக கேளுங்க. கனிஷ்கா டைமிங் கொடுங்க எல்லாருக்கும். எல்லாரும் கொடுத்துட்டு நல்ல நியாயமான பட்ஜெட் வாங்கி நியாயமான படங்கள் பண்ணுங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வாழணும் இல்லையா? அது மாதிரி ஒரு 4 படம் பண்ணிட்டீங்கன்னா பேர் வந்துடும் வெளியில். பெரிய விஷயம். நிச்சயமாக பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் பெரிய லெவல் வரணும்னு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக இந்த படத்தினுடைய கதாநாயகன் நம் ஹீரோ வள்ளலார்.